ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீனை வந்து இப்போ தான் கை பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இவ்வளோ மீன், இது ஒரு கிலோ மீன், இவ்வளோ மீன் இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட இது கை பார்க்கவே முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. மண்டை வாலும் தனியாக பிச்சு பிச்சு போடுறோம். பிச்சு போட்ட மண்டையில் அந்த இருக்கு பாருங்கள். இவ்வளோத்தையும் எவ்வளோ நேரம் க்ளீன் பண்ணேன்னு தெரில. ஆனால் நம்ம மண்டை இதெல்லாம் பிச்சு போடாமல் வச்சோம் அப்படின்னா குழம்பு வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக நம்ம இருந்து எல்லாம் பிச்சு போட்டு தான் வைக்கணும். இது க்ளீன் பண்ணுறதுக்கு. ஆனால் மீன் வந்து சீப்பாக கிடச்சிருது, நூற்றம்பது ரூபா இரநூறுபாலாம் கிடச்சிருது ஒரு கிலோ மீன். ஆனால் இதை க்ளீன் பண்ணுறதுல தான் வேலை வந்து அவ்வளோ வேலை இருக்குது. இதை எந்நேரம் க்ளீன் பண்ணி எப்படியும் நீங்கள் ஒரு ஆளாக, எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தான் இப்போ கை பார்த்துட்டு இருக்காங்க. நான் இன்னும் கை பார்க்கல. பாவம் காலைல சாப்பிடாம கூட இருந்து கை பார்த்துட்ருக்காங்க. சரி, இப்போ நான் கை பார்க்க போகிறேன். அவங்கள சாப்பிட சொல்லிட்டு பன்னெண்டு மணி ஆயிரும் போல் இருக்குது. அதுக்காண்டி தான் நிறைய பேர் இந்த மீனை வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நல்லா மண்சட்டியில் உப்பு போட்டு நல்லா கடகடன்னு அப்படியே நல்லா கழுவி கழுவி நாலஞ்சு தடவை நல்லா கழுவி வைப்பாங்க. அப்படி என்ன தான் வச்சாலுமே நமக்கு வந்து இந்த மண்டையில் உள்ள கசப்பு வந்து இறங்கத்தானே செய்யும். அதனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இப்போ க கை இவ்வளோ இது கை பார்த்துருக்குது. இன்னை வந்து கை பார்க்க வேண்டியது இருக்குது. எந்நேரம் கை பார்த்து முடிச்சு எப்போ குழம்பு வைக்க போகிறேன்னு தெரியல. நீங்களாம் இந்த மீன் வாங்கினீங்கன்னா என்ன பாட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய தலைவலி பிடிச்ச வேலையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.